கூட பழகினவங்க, அதாவது நம்ம கூட இருந்து சொல்லுவாங்க சார், அது மாதிரி சொன்னார் சார்.
ஆமாங்க.
என்னென்ன நடந்துச்சு அப்படியே சொல்றாரு சார்.
ஏங்க சொல்கிறது எல்லாமே நல்லா தான் இருந்தது. அப்புறம் தொழில் நல்லா இருக்கும், வீடெல்லாம் கட்டுவீங்க, கார் எல்லாம் வாங்குவீங்கன்னு சொன்னாங்க. அதனால அது எல்லாமே நல்லா தான் இருந்தது. சொன்னது கரெக்டாக தான் இருந்துச்சு.
Dhanusu Rasi Palan March 8, 2025. இன்று தனுசு ராசிக்காரர்கள் பல நன்மைகளை அனுபவிக்கக்கூடிய நாள். குழந்தைகள் மூலம் மதிப்பு, மரியாதை அதிகரிக்கும். உத்தியோகப் பணிகளில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளைப் பெறுவீர்கள். நண்பர்கள் வழியாக ஆதரவான சூழ்நிலைகள் உருவாகும். நினைத்த காரியங்களை எண்ணியபடி செய்து முடிக்க முடியும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான இன்னல்கள் குறையும். இன்றைய தினம் பெருமை நிறைந்த நாளாக இருக்கும். 1. குழந்தைகள் மூலம் மதிப்பு, மரியாதை அதிகரிக்கும். குழந்தைகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு பெருமை சேர்க்கும். அவர்கள் கல்வியில் அல்லது வேறு செயல்களில் சிறந்து விளங்க வாய்ப்புண்டு. குடும்பத்தில் குழந்தைகள் தொடர்பாக மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கலாம். அவர்களுடன் நேரம் செலுத்தி உற்சாகத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள். 2. உத்தியோகப் பணிகளில் திறமைகள் வெளிப்படும். உங்கள் வேலைகளில் திறமையாக செயல்பட்டு மேலதிகாரிகளின் பாராட்டுகளை பெறுவீர்கள். புதிய பொறுப்புகள் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. முக்கிய முடிவுகளை எடுக்கும் போது கவனமாக செயல்படுங்கள். உங்கள் முயற்சிகள் வெற்றியாகும் என்பதில் உறுதி கொள்ளுங்கள். 3. பொழுதுபோக்கு விஷயங்களில் ஈடுபட்டு மகிழ்வு. இன்று உங்கள் நேரத்தை மகிழ்ச்சியாக கழிக்கலாம். நண்பர்கள், குடும்பத்தினருடன் வெளியே சென்று நேரத்தை செலவிடலாம். புதிய விஷயங்களை அனுபவிக்க ஆர்வம் ஏற்படும். உங்கள் மனநிலையை மாற்றுவதற்காக புத்தம் புதிய அனுபவங்களை தேடலாம். 4. நண்பர்கள் வழியாக ஆதரவான சூழ்நிலைகள். நண்பர்கள் உங்கள் உதவிக்கு வருவார்கள். உங்கள் பிரச்சனைகளை அவர்களிடம் பகிர்ந்து ஆலோசனை பெறலாம். அவர்களுடன் மகிழ்ச்சியாக நேரம் செலவழிக்கலாம். நம்பகமான உறவுகளை மேலும் வலுப்படுத்துங்கள். 5. நினைத்த காரியங்களை எண்ணியபடி செய்து முடிக்கலாம். நீங்கள் திட்டமிட்ட விஷயங்களை மிகத் திறம்படச் செய்து முடிக்கலாம். பணிகளில் முனைப்புடன் செயல்பட்டு வெற்றியைப் பெறுவீர்கள். புதிய திட்டங்களை செயல்படுத்துவதற்கு இது சிறந்த நேரம். எதிலும் உற்சாகத்துடன் செயல்படுங்கள். 6. உடல் ஆரோக்கியம் தொடர்பான இன்னல்கள் குறையும். உடலில் இருந்த வியாதிகள், சிரமங்கள் குறையும். மிதமான உணவுகளை எடுத்துக்கொண்டு ஆரோக்கியத்தை பேணுங்கள்.
தினசரி பயிற்சிகளை மேற்கொள்வதன் மூலம் உடல் நலத்தை மேம்படுத்தலாம். உளவியல் சமநிலை அதிகரித்து மனதில் அமைதி ஏற்படும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் வெண்மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம் மரியாதை அதிகரிக்கும். சமூகத்தில் உங்கள் மரியாதை உயரும். பூராடம் ஆதரவான நாள். நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். உத்திராடம் இன்னல்கள் குறையும். உடல் நலம் மற்றும் மனநிலை மேம்படும். இன்று செய்ய வேண்டியவை. குழந்தைகளுடன் நேரம் செலவிட்டு உற்சாகப்படுத்துங்கள். தொழிலில் அல்லது வேலைப்பாடுகளில் திறமையாக செயல்படுங்கள். நண்பர்களின் உதவியை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான கவனத்தை கொடுக்கவும். இன்று தவிர்க்க வேண்டியவை. முடிவெடுக்கும் முன் ஆராயாமல் செயல்பட வேண்டாம். அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாம். உணவு முறையில் கட்டுப்பாடு இல்லாமல் இருக்க வேண்டாம். பயனற்ற விவாதங்களில் ஈடுபட வேண்டாம்.